வணக்கம். ஐயா சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் velpaari பகுதி நூற்று நான்கு. ஆறாம் நாள் போரின் கடைசி நான்கு பொழுதுகள் மீதம் இருந்தன. தட்டியங்காட்டில் இதுவரை இல்லாத வகையில் இரு தரப்பும் பதற்றத்தில் நிலை குலைந்து கொண்டிருந்தன. மயூர் கிழாரால் கருங்கைவாணனை மூஞ்சலை நோக்கி அனுப்ப முடியவில்லை. தேக்கனால் முடியனை இரவாதனை நோக்கி அனுப்ப முடியவில்லை. யார் எங்கு நிலை கொண்டு தாக்குவது என்பதை பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து இருந்தது. திசைவேழர் பரன்மேல் திணறியபடி நின்று கொண்டிருந்தார். போர்க்களத்தின் நடுப்பகுதியில் தாக்குதல் வீரியம் கொண்டிருந்தது. அதே நேரம் தட்டியங்காட்டின் இடது விளிம்புக்கு அப்பால் மூஞ்சல் பகுதியில் வலிமை மிகுந்த தாக்குதல் நடக்கிறது. நேரம் ஆக ஆக போரின் விதிகள் எல்லா இடங்களிலும் மீறப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. இரு தரப்பிலும் கடும் தாக்குதல் நடக்கிறது. தான் நடுவில் இருக்கும் பரணில் நிற்பதா அல்லது இடது பக்க கடைசி பரணில் நின்று மூஞ்சலை கவனிப்பதா என முடிவெடுக்க முடியாத குழப்பத்தில் நின்றார் திசைவேழர். குளவன் திட்டில் நின்று கொண்டிருக்கும் பாரி போர்க்களத்தின் தன்மையை உற்று பார்த்தபடி இருந்தான். எங்கும் குழப்பம் சூழ்ந்திருப்பதை தெளிவாக அறிய முடிந்தது. நாகக்கரட்டின் மேலிருந்து இரவாதனுக்குரிய மறைக்குறிப்புகள் மீண்டும் மீண்டும் காட்டப்பட்டுக் கொண்டிருந்தன. கூவல் கொடியினரின் ஓசை இடைவெளியின்றி வெளிப்பட்டது. வாரிக்கையனுக்கு வேறு என்ன செய்வது என்பது பிடிபடவில்லை. போர்க்களத்துக்கு உள்ளே இருப்பவர்களும் களத்தை விட்டு வெளியே நிற்பவர்களுமாக எல்லோரும் ஒரே நேரத்தில் பதற்றத்தால் பீடிக்கப்பட்டிருந்தனர். நிலைமை என்னவாகும் என்பதை யாராலும் கணிக்க முடியவில்லை. சரியும் மஞ்சள் வெளிச்சத்தினூடே களத்தை உற்று நோக்கிக் கொண்டிருந்த பாரியின் சிந்தனை முடிவை நோக்கி நகர்ந்தது. இனி தாமதிக்க வேண்டாம் என எண்ணிய கணத்தில் கையை உயர்த்தினான் பாரி. அருகிருந்த கூவல் குடியினர் அதற்கேற்ற ஓசையை வெளிப்படுத்தினர். நாகக்கரட்டில் இருந்தவர்களுக்கான உத்தரவு குளவன் திட்டிலிருந்து வந்தது. போர்க்களம் நோக்கி வெளிப்படுத்தும் ஓசையை உடனடியாக நிறுத்தினான் வாரிக்கையன். இரவாதன் மூஞ்சலுக்குள் தனது முழு படையுடன் நுழைந்து விட்டான். இனியும் பின்னோக்கி வரச் சொல்லும் மறைக்குறிப்புகளை சொல்லிக் கொண்டிருப்பது தவறு. உள்ளே நுழைந்தவன் இதுவரை நாகக்கரட்டின் குறிப்புகளை கவனித்தறியவில்லை. இனி தற்செயலாக கவனித்து விட்டால் உள்ளே தாக்குதல் தொடுத்து முன்னேறுவதா அல்லது வெளியேறுவதா என்ற குழப்பத்தை அவனுக்கு உருவாக்கும். அந்த தடுமாற்றம் தாக்குதலை வலிமை இழக்கச் செய்து ஆபத்தை உருவாக்க வாய்ப்பிருக்கிறது. எனவே கூவல் கொடியின் ஓசையை நிறுத்தச் சொன்னான் பாரி. முழுமையான திறனோடு உள்ளே நுழைந்தவனை எந்த விதத்திலும் திசை திருப்ப வேண்டாம். இதுவரை செய்த முயற்சிகள் சரி, இனி இதை தொடரக்கூடாது. வீரத்தின் விடை என்னவோ அதை ஏற்க ஆயத்தமாவோம் என்று நிலை கொண்டான் பாரி. குழப்பமும் பதற்றமும் நிலவிய இந்த நேரத்தில் பாரி எடுத்த இந்த முடிவு களத்தில் உடனே விளைவை உருவாக்கியது. தேக்கனோடு முரண்பட்டு உரையாடி கொண்டிருந்த முடியன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். கூவல் குடியினரின் குறிப்பொலி நின்றுவிட்டது. இரவாதன் மூஞ்சலுக்குள் நுழையாமல் நின்றுவிட்டான் என்ற முடிவுக்கு வந்தான். பறம்பு தளபதிகள் அனைவரும் அவ்வாறே நினைத்தனர். பதற்றத்திலிருந்து பறம்பு தளபதிகள் வெளிவந்த கணத்தில் தாக்குதலின் வேகம் மேலும் வலிமையடைய தொடங்கியது. எதிர்பக்கம் நின்றிருந்த கருங்கைவாணனுக்கும் மயூர் கிழாருக்கும் இந்த ஓசை நிறுத்தப்பட்டதன் காரணம் புரியவில்லை. அவர்களின் குழப்பம் அதிகரித்தது. பறம்பின் தரப்பில் தாக்குதலின் வேகம் அதிகரிக்க மயூர் கிழாரின் குழப்பம் மேலும் அதிகமாகியது. முடியனோடு அவ்வளவு நேரம் உரத்த குரலில் பேசிக் கொண்டிருந்த தேக்கன் தனது பேச்சை நிறுத்தி கொண்டான். முடியனின் தாக்குதல் தீவிரமாகியது. அவன் கருங்கைவாணனை நோக்கி சீற்றத்துடன் முன்னேறினான். தேக்கன் தாக்குதல் களத்தை விட்டு தனது இடத்துக்கு பின்னோக்கி நகர்ந்தான். அவனால் நிலைமையை உணர முடிந்தது. இரவாதனின் படை மூஞ்சலுக்குள் முற்றிலும் நுழைந்திருக்கும். இனியும் பின்வாங்கச் சொல்லும் குறிப்பொலிகள் வேண்டாம் என பாரி முடிவெடுத்திருப்பான் என கருதினான். நேற்றைக்கு முந்தைய நாள் இரவு மூஞ்சலை பற்றி இரவாதன் விளக்கியவை எல்லாம் அவனின் நினைவுக்குள் மேலெழுந்து கொண்டிருந்தன. மூஞ்சலை பற்றி அவனுக்கு இருந்த தெளிவும் சூலூர் வீரர்களின் தாக்குதல் திறனும் நம்பிக்கை அளிப்பதாக இருக்கும் அதே நேரம் மூவேந்தர்களின் அகப்படையையும் கவசப்படையையும் எளிதாக கருதிவிடக் கூடாது. அது மட்டுமன்று, ஏற்கனவே முடிவு செய்ததைப் போல முடியனும் விண்டனும் அங்கு போகவில்லை. இந்நிலையில் தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய திட்டம் இரவாதனுக்கு இருக்குமா? மூஞ்சலுக்குள் நுழைந்த பிறகு நீலனை மீட்கும் சிந்தனை மட்டுமே தீவிரம் கொள்ளும். உணர்வின் உந்துதலில் இணையற்ற தாக்குதலை நடத்துவான். அந்த தாக்குதல் எதிரியை கலங்கடிக்கும். அதே நேரம் மையப்பொறியை தாக்கி முன்னேறுபவனுக்கு தேவையான முழுமை கொண்ட தெளிவு அவனிடம் இருக்குமா? இன்னொரு வகையில் சிந்தித்தால் ஏறி தாக்குபவனுக்கு சூழலை பற்றி முழுமையும் தெரியாமல் இருத்தல் நல்லது. வீரத்தின் மீது அறியாமை கலந்த குருட்டுத்தனம் படிந்திருந்தால் அது உருவாக்கும் விளைவு எண்ணி பார்க்க முடியாததாக இருக்கும். இன்றைய போர் இதுநாள் வரை நடந்ததை போன்ற நிலையில் முடிய போவதில்லை. இரவாதன் போரின் போக்கை தனது கையில் எடுத்துக்கொண்டான். இனி அவனது வீரமே எல்லாவற்றையும் முடிவு செய்யும். எண்ணங்கள் மேலெழுந்தபடி இருக்க படைப்பிரிவின் இறுதி பகுதியில் வந்து நிலை கொண்டான் தேக்கன். எதிர் திசையில் படையின் மூன்றாம் நிலைக்கு பின்னால் வேந்தர்கள் நின்று கொண்டிருந்தனர். காற்றின் துணை கொண்டு பறம்பு வீரர்கள் அம்பெய்த பிறகு தங்களின் பாதுகாப்பு முறையை வேந்தர்கள் மாற்றி அமைத்துக் கொண்டனர். படைப்பிரிவையொட்டி நிற்காமல் தனித்து நிற்கின்றனர். ஒருவேளை காற்றில் கூரம்புகள் பறந்து வந்தால் கவச வீரர்கள் கன நேரத்தில் பாதுகாப்பு கூண்டை உருவாக்குவார்கள். அம்புகளும் ஈட்டிகளும் உள்நுழைய முடியாத கவச கூண்டாக அது இருக்கும். மூஞ்சலுக்குள் எதிரிகளின் படைப்பிரிவு ஒன்று நுழைந்துவிட்ட செய்தி வேந்தர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. உண்மையில் இது யாரும் எதிர்பாராத ஒன்று. காலையில் மயூர் கிழாரிடம் படையின் தலைமை பொறுப்பு ஒப்படைக்கப்பட்ட போதுதான் இந்த திட்டத்தை அவர் கூறினார். பறம்பு படையில் வலிமை மிகுந்தவை விற்படையும் குதிரைப்படையும் தான். விற்படையை சூழ்ந்து அழிக்க முந்தைய நாள் கருங்கைவாணனால் வகுக்கப்பட்ட திட்டம் முழு தோல்வியில் முடிந்தது. இன்று குதிரைப்படையை உள்ளிழுத்து தாக்கி அழிக்கும் திட்டத்தை மயூர் கிழார் சொன்னார். பறம்பின் மொத்த படையையும் முன்னகர விடாமல் தாக்கும் அதே நேரம் குதிரைப்படையை மட்டும் முழுமையாக உள்வாங்கினால் சூழ்ந்து தாக்கி கடும் அழிவை உருவாக்க முடியும். குதிரைப்படையின் அழிவு பறம்புக்கு பேரிடியாக அமையும் என்றான். நேற்று இரவு பொற்றுவை சென்ற இடத்தில் என்ன நடந்தது என்று தெரியாத குழப்பத்தில் இருந்த குலசேகர பாண்டியன் மயூர் கிழாரின் திட்டத்துக்கு ஒப்புதல் தெரிவித்தார். மற்ற இரு வேந்தர்களும் அதே குழப்ப மனநிலையில் இருந்ததால் இந்த திட்டம் பற்றி கூடுதலாக உரையாடிக் கொள்ளவில்லை. ஆனால் இப்போது அதுவே பேராபத்தாகிவிட்டது. உள்ளிழுத்த குதிரைப்படை நாம் நினைத்ததை விட வீரியமான தாக்குதலை நடத்தி மூஞ்சலின் அரணை உடைத்து உள்நுழைந்து விட்டது. ஆபத்து உச்சகட்டத்தை அடைந்தது.
மூஞ்சலுக்குள் நுழைந்த ஒருவன் கூட உயிரோடு திரும்பக்கூடாது, அனைவரையும் கொன்று புதையுங்கள் என்று உத்தரவிட்டார் குலசேகர பாண்டியன். இணையற்ற தாக்குதல் திறனும் தற்காப்பு திறனும் கொண்ட கவச பெரும் படையோடு உதியஞ்சேரல், சோழவேளன், பொதியவெற்பன் ஆகிய மூவரும் புறப்பட்டனர். வேந்தர்களுக்குரிய இசை வாத்தியங்களை அந்த படையின் முன்கள வீரர்கள் முழங்கியதும் குதிரைகளும் தேர்களும் பாயத் தொடங்கின. தட்டியங்காட்டை விட்டு வெளிப்புறத்தில் இந்த நிலம் இருப்பதால் ஈக்கி மணலும் கருமணலும் இங்கு இல்லை. எனவே குதிரைகள் நினைத்து பார்க்க முடியாத வேகத்தோடு மூஞ்சலை நோக்கி விரைந்தன. குளவன் திட்டின் மேல் நிற்கும் பாரி மூன்று நாள்களுக்கு பிறகு இடதுபுறமாக திரும்பி குகையில் இருக்கும் விளக்கை பார்த்தான். அருகில் நின்றிருந்த இகுலி கிழவனுக்கு பார்வையின் பொருள் புரிந்தது. ஆனால் விளக்கின் சுடர் அசைவற்று எரிந்தது. கண்கள் மூஞ்சலை நோக்கி பாய்ந்து செல்லும் வேந்தர்களின் கவசப்படையையே பார்த்து கொண்டிருந்தன. இரவாதனின் தலைமையிலான சூலூர் படை மூஞ்சலுக்குள் முழு வட்ட அமைப்பை உருவாக்கி முன்னகர்ந்து கொண்டிருந்தது. வட்ட வடிவ பெரும் பாறையொன்று மெல்ல உருள்வதைப் போல அதன் தன்மை இருந்தது. மூஞ்சலின் அகப்படைக்கு முன்னகர்ந்து வரும் சூலூர் படையை எப்படி நிறுத்துவதென்று தெரியவில்லை. ஏனெனில் எந்த ஒரு வீரனும் இதில் தனித்து இல்லை. உருளும் பாறையை கண்டு விலகும் உயிரினங்கள் போல அகப்படையினர் விலக வேண்டியிருந்தது. சூலூர் படையினரின் மெய்யுரை சட்டை ஆயுதங்களால் துளைக்க முடியாதது. அதே நேரம் மிக குறைந்த எடையுடையது. வேந்தர்களின் அகப்படை பெரும் எடை கொண்ட இரும்பாலான கவச உடையை கொண்டது. எனவே வீரர்களால் வேகம் கொண்டு பாய முடியாது. பறம்பு படையின் ஒவ்வொரு வீரனும் எண்ணற்ற ஆயுதங்களை தன் தோளிலும் இடுப்பிலும் தொங்கவிட்டுள்ளான். உள்ளே நுழைந்த படை இதுவரை தாக்குதலை தீவிரப்படுத்தவில்லை. முதலில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டது. பிறகு எந்த திசை நோக்கி நகர வேண்டும் என முடிவு செய்தது. சூலூர் வீரன் ஒருவன் கொண்டு வந்த மூங்கில் ஒன்றை வட்டத்தின் நடுவில் நேராக நிமிர்த்தினான். இன்னொரு வீரன் கண்ணிமைக்கும் வேகத்தில் அதன் மேல் ஏறினான். மூஞ்சல் முழுவதும் இருக்கும் கூடாரங்களின் மேற்கூம்பை பார்க்கும் உயரத்துக்கு ஏறினான். சூலூர் வீரர்களை முன்னின்று தாக்கிக் கொண்டிருந்த அகப்படையினர் திடீரென ஒருவன் எதிரிகளின் வட்டப்படையின் நடுவில் மூங்கிலை நட்டு கிடுகிடுவென மேலேறிக் கொண்டிருப்பதை பார்த்தனர். முதலில் அவர்களுக்கு அது பிடிபடவில்லை. பிறகு அகப்படை தளபதி மேலேறுபவனை நோக்கி தாக்குதல் தொடுக்க உத்தரவிட்டான். முன்னிலை வீரர்கள் வில்லெடுத்து அம்பெய்தனர். அம்புகள் பாயும் முன்பு மூங்கிலின் மேலேறியவன் ஏறிய வேகத்தில் மூஞ்சல் முழுமையையும் கண்களை சுழற்றி பார்த்துவிட்டு அங்கிருந்து கீழே குதித்தான். அம்புகள் காற்றில் பறந்து கொண்டிருந்த போது அவன் தரையில் நிலை கொண்டான். அவன் சொல்ல போகும் திசைக்காகத்தான் இரவாதன் காத்திருந்தான். கபிலர் நீலனுக்கு வழங்கிய போர்வை எண்ணற்ற மருத்துவ வேர்களால் பின்னப்பட்டது. அதில் காற்றில் தீயும் வேறொன்று இருக்கிறது. அதிலிருந்து சிறிது சிறிதாக கசியும் புகையால் கூடாரத்தின் மேற்பகுதியில் கருநீலம் படிந்திருக்கும். மூங்கிலின் மேலேறியவன் அந்த கூடாரத்தை பார்த்தவுடன் மேலிருந்து கீழே குதித்தான். குதித்தவன் குறிப்பை சொன்ன கணத்தில் முன் வகுக்கப்பட்ட திட்டத்தின் அடிப்படையில் தாக்குதலை தொடங்கினான் இரவாதன். அதுவரை முன்னும் பின்னுமாக அசைந்தபடி நின்று கொண்டிருந்த பாறை கடகடவென உருளத் தொடங்கியது போல் இருந்தது. பரம்பின் தரப்பில் அம்புகளும் ஈட்டிகளும் பீறிட்ட போது அகப்படையினர் முன்னகர முடியாமல் தடுப்பு உத்தியை கை கொள்ளத் தொடங்கினர்.
வட்ட வடிவ பேருருளை மூன்றாக பிளக்கத் தொடங்கியது. கரிணியின் தலைமையிலான வீரர்கள் அகப்படையை எதிர்கொள்ள உருவிய வாளோடு பாய்ந்து முன்னேறினர். அவர்கள் பிரியும் வேகத்திலேயே பிடரிமானின் தலைமையிலான குழுவினர் பொய்க்கூடாரங்களில் உள்ளவர்களை எதிர்கொள்ள தனித்து முன்னேறினர். இருபெரும் கூறாக படை பிளவுபட்ட போது நீலனை நோக்கிச் செல்ல ஆயத்தமானது இரவாதன் தலைமையிலான குழு. வேந்தர் படை வீரர்கள் அனைவரும் வலது கையில் ஆயுதமும் இடது கையில் கேடயமும் ஏந்தி இருந்தனர். ஆனால் பறம்பு வீரர்கள் யாருடைய கையிலும் கேடயம் இல்லை. எல்லோரும் இரு கைகளிலும் ஆயுதங்களை ஏந்தியபடி இருந்தனர். உடல் முழுக்க மெய்யுறை கவசம் இருக்கிறது. அது போதும். இப்போதைய தேவை நீலனை மீட்பது மட்டும்தான். எனவே ஒவ்வொரு வீரனும் எண்ணிலடங்காத வீரர்களை கொன்று குவிக்கும் வெறியோடு மூஞ்சலுக்குள் நுழைந்துள்ளனர். கரிணியின் தலைமையிலான படை தாக்குதலை தொடங்கிய கணமே அதன் வேகம் எதிர்கொள்ள முடியாததாக இருந்தது. தாக்குதலின் ஆற்றலால் வேந்தர்களின் அகப்படை சற்றே பின்வாங்கியது. பிடரிமானின் தலைமையிலான அணி முன்னகரும் போதே படையின் நடுப்பகுதியிலிருந்து மூன்று பெரும் மூங்கில்களை மேலே உயர்த்தி முக்கோண வடிவில் மூன்றின் முனைகளையும் ஒன்றோடு ஒன்று பொருத்தி நிறுத்தினர். மறுகணமே எண்ணற்ற வீரர்கள் ஒருவர் பின் ஒருவராக அதில் ஏறி கோபுரம் போன்ற அமைப்பை உருவாக்கினர். மூங்கிலின் பிடிமானத்தோடு ஒருவர் தோளில் ஒருவர் ஏறி கூடாரத்தை விட அதிக உயரத்தை உருவாக்கி கொண்டனர். இவையெல்லாம் நினைத்து பார்க்க முடியாத வேகத்தில் படையின் நடுப்பகுதிக்குள் நடக்கின்றன. கோபுரத்தில் மேலேறியவர்கள் உச்சியில் இருந்தபடி கூடாரத்தின் மேல்நிலையில் தாக்குதல் தொடுக்க தொடங்கினர். பகழி அம்புகள் கூடாரத்தின் மேற்கூரையை கிழித்து கொண்டு உள்ளே இறங்கின. உடலெங்கும் கவசம் அணிந்த வீரர்கள் மேற்கூரையிலிருந்து பாய்ந்து வந்து தலையையும் கழுத்தையும் தாக்கும் அம்புகளை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. பொய்க்கூடாரத்தில் இருந்த வேந்தர் படை வீரர்கள் இடைவிடாது கூரையை பிளக்கும் அம்புகளை எதிர்கொள்ள முடியாமல் சிதறி வெளியேறினர். பொய்க்கூடாரம் ஒன்று கலைந்த வேகத்தில் அதன் கூச்சலும் கலவரமும் மற்றவற்றை கலைத்தன. அகப்படை சிதறி பொய்க்கூடாரங்கள் கலையத் தொடங்கும் போது வேந்தர்கள் கவசப்படையோடு மூஞ்சலுக்குள் நுழைந்தனர். இடதுபுறமாக உதியஞ்சேரல் நுழைந்தான். அவன் கண்முன்னே சிதறும் அகப்படையை கொன்று குவித்து முன்னகர்ந்து கொண்டிருந்தது சூலூர் படை. எதிர் திசையில் அதைவிட வேகமாக இன்னொரு படை போய்க் கொண்டிருந்தது. அப்பக்கமிருந்து உள்ளே நுழைந்தவன் சோழவேழன். பிடரிமானின் தாக்குதல் பொய்க்கூடாரங்களை புரட்டியது. மூஞ்சலின் கட்டுக்கோப்பு குலைந்து கொண்டிருந்த போது வேந்தர்கள் மூவரும் தங்களின் சிறப்பு படையோடு உள்நுழைந்தனர். மிக குறுகிய நேரத்தில் சூறைக்காற்று போல தாக்குதல் நடத்திய பறம்பு படை மூஞ்சலின் மொத்த இயக்கத்தையும் நிலைகுலையச் செய்தது. தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சியை வேந்தர்களால் நம்ப முடியவில்லை. ஆனாலும் எதிர்த்தாக்குதலை தொடுக்க அவர்களுக்கு அதிக நேரமாகவில்லை. பல போர்களையும் தாக்குதலையும் வெற்றிகரமாக நடத்திய எண்ணற்ற அனுபவம் கொண்டது வேந்தர்களின் சிறப்பு படை. இது போன்ற சூழலை எத்தனையோ முறை கையாண்ட தளபதிகள் அதில் இருந்தனர். உதியஞ்சேரலின் படை கரிணியின் தலைமையிலான படையோடு மோதத் தொடங்கியது. அதே நேரத்தில் சோழவேழனின் படை பிடரிமானின் படையை எதிர்கொண்டது. எண்ணி பார்க்க முடியாத வலிமையும் தாக்குதல் திறனும் கொண்ட இரு தரப்பு சிறப்பு படைகளும் ஒன்றை ஒன்று எதிர்கொண்டன. இரு பக்க சிறகுகளிலும் கரிணியும் பிடரிமானும் எண்ணிலடங்காத ஆயுதங்களின் வழியே வேந்தர் படையை தாக்கிக் கொண்டிருந்த போது தனது இரையை கவ்வ விண்ணிலிருந்து வெட்டி இறங்கும் கழுகின் வேகத்தில் நீலனின் கூடாரம் நோக்கி பாய்ந்து கொண்டிருந்தான் இரவாதன்.
மூஞ்சலுக்குள் நுழைந்த இடத்திலிருந்து நீலனின் கூடாரம் இருக்கும் இடம் வரை மூன்று தடுப்பு நிலைகள் உள்ளன. வெளிப்புற அரணை உடைத்து முதல் தடுப்புக்கு அருகில் பறம்பு படை வந்தபோது வேந்தர்கள் மூவரும் வந்து சேர்ந்தனர். ஆனால் அப்போது இரவாதன் இரண்டாவது தடுப்பை தாக்கிக் கொண்டிருந்தான். நிலைமையை கணிக்கும் நேரம் கூட வேந்தர்களுக்கு வாய்க்கவில்லை. அவன் இரண்டாவது தடுப்பை உடைக்கும் முன் தனது படை அவ்விடம் விரைந்து செல்ல உத்தரவிட்டான் பொதியவெற்பன். இரவாதனின் வேகமும் தாக்குதலின் தன்மையும் யாராலும் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு இருந்தன. தென்னோலையை கிழித்து கொண்டு உள்ளிறங்கும் மூங்கிற் கழி போல எதிரிகளின் கவசங்களை துளைத்து உள்ளிறங்கின பகழி அம்புகள். அம்பென்பது மூன்று விசைகள் மையம் கொள்வது. இழுத்து வளைக்கும் போது உள்ளுக்குள் விரிய துடிக்கும் நரம்பு, பின்னிழுக்கும் போது முன்வாங்க துடிக்கும் நாண், முன்னும் பின்னுமாக வீரனின் இரு கைகளை கொண்டு கூட்டப்படும் விசை. இந்த மூன்றின் குவி மையமே விடுபடும் அம்பாய் ஏகிச் செல்லும். இந்த மூன்றும் வேந்தர் படையை விட மூன்று மடங்கு அதிக ஆற்றலோடு வெளிப்பட்டன சூலூர் வீரர்களிடம். குறுங்காது முயலின் குருதி வாடை காற்றெங்கும் மிதந்து கொண்டிருந்தது. பொதியவெற்பனின் சிறப்பு படை இரவாதனின் படையை நோக்கி முன்னேறியது. அப்போது சற்றும் எதிர்பார்க்காமல் சூலூர் வீரர்கள் விசிறி வடிவ உருளிகளான எரிவட்டுகளை வீசத் தொடங்கினர். ஈட்டி என்றால் போர் வீரன் ஒன்றைத்தான் வைத்திருக்க முடியும். ஆனால் ஒவ்வொரு வீரனும் பத்துக்கும் மேற்பட்ட எரிவட்டுகளை இடுப்பிலே கோத்து வைத்திருந்தான். கண்ணிமைக்கும் நேரத்தில் காற்றை கிழித்து கொண்டு பறந்த எரிவட்டுகள் அனைத்தும் கவச வீரர்களின் கழுத்துக்கு குறிவைக்கப்பட்டன. பாய்ந்து வந்த வேந்தரின் கவசப்படை இரு பனை தொலைவிலேயே நின்று எரிவட்டுகளை கவசங்களால் தடுக்க வேண்டிய நிலை வந்தது. அப்போது மூன்றாவது தடுப்பு நோக்கி இரவாதன் முன்னேறி கொண்டிருந்தான். அதை பார்த்த பொதியவெற்பன் உலோக வில்லில் தணல் அம்புகளால் இரவாதனை நோக்கி கடும் தாக்குதல் நடத்தியபடி அவனை நோக்கி தேரை விரைவுபடுத்து என்று கத்தினான். மூஞ்சலின் வெளிப்புற அரண் மீண்டும் ஒன்றுக்கொன்று செருகி அடைப்பை உருவாக்கியது. ஆனால் உள்நுழைந்த சூலூர் வீரர்கள் தங்களை நோக்கி மொய்க்கும் வேந்தர் படையை கணக்கில்லாமல் கொன்று குவித்தனர். கவசங்களின் மேல் வெட்டி இறங்கும் வாளின் ஓசை மூஞ்சலை நடுங்கச் செய்தது. கொற்றவாளும் கணிச்சி எனும் கோடரி வகை ஆயுதமும் சூலூர் வீரர்களின் உடல் உறுப்பை போன்றவை. பெரும் மரத்தையும் கணிச்சி கொண்டு ஒரே வீச்சில் வெட்டிச் சரிக்கும் சூலூர் வீரர்களின் வேகம் கவசங்களை கிழித்து இறங்கிக் கொண்டிருந்தது. இரவாதன் மூன்றாவது தடுப்பை நெருங்கும் போது பொதியவெற்பனின் தேர் விரைந்து அவ்விடம் வந்தது. நிறைந்த பூண்களை கொண்ட கொடிஞ்சி வகை தேர் கதிரவன் ஒளியில் கண்களை பறித்தபடி வீரர்களை பிளந்து கொண்டு வந்தது. கவச வீரர்களின் தாக்குதலுக்கிடையே திரும்பி மீளும் கணத்தில் தன்னை நோக்கி வரும் தேரை பார்த்தான் இரவாதன். அவனை சூழ்ந்திருந்த கவச வீரர்களை தாக்கிக் கொண்டிருந்த அதே நேரத்தில் தனது முதுகிலே இருந்த மூவிலை வேலை எடுத்து மின்னலென வீசினான். தேரின் இடதுபுற சக்கரத்தின் நடு அச்சை பிளந்து உள்ளிறங்கியது மூவிலை வேல். என்ன நடந்தது என்பதை வீரர்கள் உணரும் முன் தரையிலே உருண்டு கொண்டிருந்தான் வலவன். அவனை தாண்டி வீசப்பட்டான் பொதியவெற்பன். உடைந்த தேரை கனைப்பொலியோடு வேகம் குறையாமல் இழுத்து முன் சென்றன குதிரைகள். கொடிஞ்சி வகை தேரை தனியொருவன் உடைக்கவும் முடியும் என்பதை யாராலும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. தேரிலிருந்து சரிந்தவனை நோக்கி தாக்குதலை தொடுத்து உயிர் பறிப்பதற்கெல்லாம் இரவாதனுக்கு நேரமில்லை. அவனது வேகத்துக்கு குறுக்கீட்டாக எது வந்தாலும் இடியென தாக்கி அழித்தபடி நீலனின் கூடாரம் நோக்கி விரைவது மட்டுமே அவன் வேலை. ஏறக்குறைய அவன் நீலனின் கூடாரத்தை நெருங்கினான். அவ்வளவு நேரமும் அவனது வேகத்தை தடுக்க அணியணியாய் வந்து அகப்படை வீரர்கள் போரிட்டனர்.
ஆனால் மூன்றாவது தடுப்பை பிளந்து உள்நுழைந்த வேகத்தில் பொதியவெற்பனின் தேரை ஒரே வேலால் நொறுக்கி கவிழ்த்ததை பார்த்து யாரும் அதன் பிறகு எதிர்கொண்டு நிற்கவில்லை. விழுந்து எழுந்த வேகத்தில் தனது காப்பு படையோடு இரவாதனை நோக்கி பாய்ந்தான் பொதியவெற்பன். பாண்டிய இளவரசனின் தலை சிறந்த பாதுகாப்பு படையினர் பதினாறு பேர் இரவாதனை சுற்றி வளைத்துள்ளனர். இடது கையில் நீள் மழுவும் வலது கையில் ஈர்வாளும் கொண்டு இரவாதன் தாக்கிய வேகம் பதினாறு பேரையும் நடுங்கச் செய்தது. பறம்பின் சிறப்பு உலோக கலவையால் நாள் கணக்கில் ஊற வைக்கப்பட்ட வாள் அது. வேறெந்த உலோகத்துடனோ கரும் பாறையிலோ மோதினால் கூட முனை மழுங்காது. அதே நேரம் எதிர் வீசப்படும் வாளை வெட்டி கூராக்கும் வலுவுள்ள ஈர்வாள் அது. இரவாதனின் வலது கை வேகம் பாரியே வியக்கக்கூடியது. அதனால்தான் அவன் செலுத்தும் அம்பு யானையின் கழுத்தில் ஒரு பகுதியில் தைத்து மறுபகுதியில் எட்டி பார்க்கிறது. அதுவும் நீலனின் கூடார வாயிலில் இருக்கும் இந்த தாக்குதலில் மரக்குச்சிகளை வெட்டி தள்ளுவதைப் போல பாண்டிய வீரர்களின் வாள்களை சீவி தள்ளினான். இடது கை மழுவின் முன்விளிம்பில் கைகளும் தலையுமாக மாட்டிய எதிரிகளின் உறுப்புகள் மீன் செதில்களைப் போல சீவப்பட்டு எல்லா திசைகளிலும் பறந்து கொண்டிருந்தன. பீரிடும் நீரூற்றுக்கு இடையே குளித்து நகர்பவனைப் போல் குருதி ஊற்றுக்கு இடையே நகர்ந்து கொண்டிருந்தான் இரவாதன். அவனை மறிக்கும் ஆற்றல் அங்கு இருக்கும் யாருக்கும் இல்லை. சினம் கொண்ட வேட்டை விலங்கின் எட்டு பற்களையும் தனது முகத்தருகே பார்த்ததைப் போல இரு கைகளாலும் ஆயுதங்களை கை கொள்ளும் இரவாதனை பார்த்து மிரண்டு நின்றான் பொதியவெற்பன். நீலனின் கூடாரத்துக்குள் நுழைய சில அடிகளே இருந்த போது பாய்ந்து முன் சென்று தாக்கலாமா என நினைத்த பொதியவெற்பன் சட்டென பின்னால் நிற்கும் போர் பணியாளனுக்கு உத்தரவிட்டான். அவன் உடனடியாக அபாய சங்கை ஊதினான். குலசேகர பாண்டியனின் அருகில் இருந்த சிறப்பு படை வீரர்கள் மூஞ்சலை நோக்கி விரையத் தொடங்கினர். குளவன் திட்டிலிருந்து போர்க்களம் முழுவதையும் பார்த்த பாரியால் மூஞ்சலுக்குள் என்ன நடக்கிறது என்பதை தெளிவாக பார்க்க முடியவில்லை. மூஞ்சல் தட்டியங்காட்டை விட்டு மிக தள்ளி இருப்பதாலும் கூடாரங்கள் மறைத்திருப்பதாலும் உள்ளுக்குள் நடக்கும் தாக்குதலை துல்லியமாக பார்த்தறிய முடியவில்லை. ஆனால் களத்தில் மூன்றாம் நிலையை கடந்து நின்றிருந்த குலசேகர பாண்டியனின் படைகள் மீண்டும் மூஞ்சலை நோக்கி விரைவதை பார்த்தான் பாரி. கடைசி கணத்தில் மூஞ்சல் தன்னை காத்துக் கொள்ள முடியாமல் திணறுவதை உணர்ந்தான். இப்போது பறம்பு தளபதிகளில் யாராவது ஒருவர் மூஞ்சலில் இருக்க வேண்டும் என அவன் மனம் துடித்தது. கருங்கைவாணன் தலைமையிலான படையை உடனடியாக மூஞ்சலுக்கு வரச் சொல்லி மயூர் கிழாருக்கு செய்தி வந்தது. மூஞ்சல் பேராபத்தில் சிக்கிக் கொண்டது. தான் சொன்ன நேரத்தில் கருங்கைவாணன் அங்கே போயிருந்தால் இந்த நிலை உருவாகி இருக்காது. தலைமை தளபதியாக தான் பொறுப்பேற்றதை விரும்பாததால் அவன் தனது கட்டளையை ஏற்க மறுக்கிறான் என்று அவருக்கு தோன்றியது. மீண்டும் மயூர் கிழார் சொன்ன போது கருங்கைவாணன் ஏதோ சொல்ல வந்தான். ஆனால் அதற்குள் தனது குரலை பல மடங்கு உயர்த்தியபடி கத்தினார் மயூர் கிழார். அதன் பிறகு கருங்கைவாணன் மறுப்பு சொல்லவில்லை. மிக விரிந்த போர்க்களத்தில் வந்து சேரும் செய்திகளை எப்படி கையாள்வது என்பது தனித்த கலை. இவனது நாடே இந்த போர்க்களத்தை விடச் சிறியது. இவன் இதை எப்படி புரிந்து கொள்ள முடியும் என்று எண்ணியபடி தனது தேரை திருப்ப உத்தரவிட்டான் கருங்கைவாணன். தாக்குதல் உச்சம் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் கருங்கைவாணன் ஏன் விலகிச் செல்கிறான் என்பது அவனது தேர்ப்படை தளபதி வெறுகாலனுக்கு புரியவில்லை. ஆனால் எதிர்த்து நின்று போரிட்டுக் கொண்டிருக்கும் முடியனுக்கு புரிந்தது.
கருங்கைவாணனை இந்த இடம் விட்டு நகரவிடக்கூடாது. அதற்கு ஒரே வழி அவனது பார்வை அகலும் முன் அவனது தளபதியான வெறுகாலனை கொன்று வீழ்த்துவது மட்டுமே என முடிவு செய்தான். அவ்வளவு நேரமும் கருங்கைவாணனின் படைப்பிரிவை தாக்கிக் கொண்டிருந்த முடியன் தன் வளவனை நோக்கி சொன்னான், நேராக வெறுகாலனை நோக்கி தேரை நிற்காமல் செலுத்து, எக்காரணத்தாலும் வேகத்தை குறைக்காதே. சொல்லி முடிக்கும் போது பாய்ந்து கொண்டிருந்தன குதிரைகள். அம்புகளை எடுத்து நாணேற்றி விடுவிக்கும் நேரம் கூட முடியனுக்கு இல்லை. கருங்கைவாணன் தனது தேரை மூஞ்சல் நோக்கி திருப்பிவிட்டான். அவனது பார்வை மறைவதற்குள் வெறுகாலன் வீழ வேண்டும். கருங்கைவாணன் இங்கிருந்து புறப்படும் போது எதிரிப்படை தளபதி தன்னை நோக்கி முன்னேறி வருகிறான் என்பதை அறிந்த கணமே அச்சம் மேலேறத் தொடங்கியது. அவன் வழக்கத்தை விட வேகமாகவே அம்பை வில்லில் பூட்டினான். அப்போது உள்ளங்கை அளவு வண்டுகள் சீறி வருவது போல அவனை நோக்கி வந்தன. என்ன அவை என்று அவன் பார்க்கும்போது மார்பெலும்பிலும் இடது தொடையிலும் இரண்டு உள்ளிறங்கின. முன்னுதடு முழுக்க புலிநகங்களால் ஆன வட்டுடை தட்டு அது. காற்றை அறுத்தபடி சீவிச் செல்லும். தேர்ந்த வீரன் கண்ணிமைக்கும் நேரத்தில் பன்னிரண்டு தட்டுகளை எறிவான். பிளிரும் யானை துதிக்கையை கீழிறக்கும் முன் சாய்த்துவிட முடியும். வெறுகாலனால் எப்படி அதை எதிர்கொண்டு நிற்க முடியும்? தேரை திருப்பிய கணத்தில் வெறுகாலன் வீழ்த்தப்பட்டதை அறிந்து களம் நடுங்க கத்தினான் கருங்கைவாணன். மொத்த காட்சியையும் பார்த்து கொண்டிருந்த மயூர் கிழாருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. முடியன் மீண்டும் தனது தேரை பழைய நிலைக்கு கொண்டு வந்தான். வரும்போதே விண்டனை நோக்கி குரல் கொடுத்தான் முடியன். கனப்பொழுதும் காலம் தாழ்த்தாதே, ஏறி தாக்கு. விண்டன் முன்னிலும் வேகமாக முன்னேறினான். அதை பார்த்தபடி கொப்பளிக்கும் ஆவேசத்தோடு தாக்குவதற்காக பாய்ந்து வந்தான் கருங்கைவாணன். எந்த தூண்டிலை போட்டால் மூஞ்சலை நோக்கி போக முடியாமல் திருப்ப முடியுமோ அந்த தூண்டிலை முடியன் வீசியவுடன் திரும்பினான் கருங்கைவாணன். அவனது தாக்குதல் உத்தி இன்னும் கடுமையாக இருக்கும் என எண்ணும் போது ஆறு பரன்களின் மேலிருந்தும் முரசின் ஓசை மேலெழுந்தது. யாரும் எதிர்பாராத நிகழ்வாக இருந்தது. அதிர்ந்து பார்த்தனர் பலரும். நினைவு மீண்டவனைப் போல சட்டென திரும்பிய மயூர் கிழார் மூஞ்சலை நோக்கி தேரை விரட்டு என்றார். அவர் போகத் தொடங்கியதும் அவரை விட வேகமாக மூஞ்சலை நோக்கி விரைந்தான் கருங்கைவாணன். தட்டியங்காடெங்கும் கடைசி ஐந்து பொழுதுகளில் நினைத்து பார்க்க முடியாதபடி தாக்குதல் தொடுத்த வீரர்கள் முரசின் ஓசை கேட்டதும் ஆயுதம் ஏந்திய கைகளை தளர்த்தினர். ஆனால் தளபதிகள் முன்னிலும் வேகமாகவும் படபடப்புடனும் மூஞ்சலை நோக்கி விரைந்தனர். கருங்கைவாணனின் தேரை தொடர்ந்து அதே வேகத்தில் முடியன் வந்து கொண்டிருந்தான். மூன்று நாள்களாக குதிரை ஏறாத தேக்கன் முடியனை விஞ்சியபடி குதிரையில் பாய்ந்து கொண்டிருந்தான். விலா எலும்பு உள்குத்தி இறங்குவதெல்லாம் தேக்கனின் நினைவிலேயே இல்லை. அவனை தொடர்ந்து உதிரன் வந்து கொண்டிருந்தான். மூஞ்சலின் வெளிப்புற அரண் அருகே வந்து நின்றது முடியனின் தேர். அவனுக்கு முன்னால் தன் கண்களையே நம்ப முடியாமல் உறைந்து நின்றான் கருங்கைவாணன். அவர்கள் உயிரென காத்த மூஞ்சல் கண் பார்க்கும் எல்லை வரை நொறுக்கப்பட்டு கிடந்தது. வெட்டுப்பட்ட வீரர்களின் உடல்கள் மலையென குவிந்திருந்தன. தேரையோ குதிரையையோ உள்ளே கொண்டு செல்ல முடியாத அளவுக்கு எல்லாம் நிலை குலைந்திருந்தன. எந்த ஒரு போர்க்களத்திலும் குறுகிய வட்டத்துக்குள் இத்தனை ஆயிரம் பேர் கொன்று குவிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். கருங்கைவாணன் திகைத்து நின்ற போது முடியனின் கண்கள் துடித்தபடி இருந்தன.
மூஞ்சலுக்குள் ஒரு சில வீரர்கள் மட்டுமே இங்கும் அங்குமாக தென்பட்டனர். கவசப்படையோ அகப்படையோ சூலூர் படையோ எந்த படையைச் சேர்ந்த வீரர்களும் கண்ணில் படவில்லை. குதிரைகள் கணக்கில்லாமல் குத்தி சாய்க்கப்பட்டுள்ளன. குவிந்து கிடக்கும் பிணக்குவியலின் மீது மிதித்து நடக்க முடியவில்லை. எல்லோரும் அப்படியே நின்றிருந்தனர். தொலைவில் ஒருவன் மட்டும் நடந்து வருவது தெரிந்தது. யாரவன் என்று யாராலும் அடையாளம் காண முடியவில்லை. செந்நிற குருதியில் மூழ்கி எழுந்து வந்து கொண்டிருந்தான். கால்களை இழுத்து முன்னகர முடியவில்லை. ஆனாலும் விடாமல் முயன்று வந்தான். உடலில் எங்கெல்லாம் வெட்டுப்பட்டுள்ளது என்பது எதுவும் தெரியவில்லை. குருதி கொட்டியபடி இருந்தது. அவனது உடல் அமைப்பை பார்த்ததும் அவன் இரவாதன் இல்லை என்பது தெரிந்தது. கையின் வலது மூட்டின் ஓரச்சதையில் துளைத்திருந்த சிறு வாள் ஒன்று அப்படியே இருந்தது. அதை பிடுங்கக்கூட வலிமையின்றி நடந்து வந்தான். சற்று அருகில் வந்ததும் முடியன் அடையாளம் கண்டான். அவன் கரிணி என்று கண்டுணர்ந்த நேரத்தில் அவனை நோக்கி ஓடினான் முடியன். ஆனால் முன்னால் இருந்த வேந்தர் படை வீரர்கள் மூஞ்சலுக்குள் அனுமதிக்க மாட்டோம் என்று வாளால் மறித்து நிறுத்தினர். துடித்து போய் நின்றான் முடியன். தேக்கனும் உதிரனும் அவன் அருகில் பதற்றத்தோடு வந்து நின்றனர். கரிணி மூஞ்சலின் எல்லையை வந்தடைவதற்கு வெகு நேரமானது. உயிரை இழக்காமல் நடந்து வந்தவன் முடியனின் அருகில் வந்ததும் தான் கையில் கொண்டு வந்த வாளை பறம்பின் குடிமுடியனிடம் ஒப்படைத்தபடி அப்படியே மண்ணில் விழுந்தான். முடியன் கையில் வாங்கியது இரவாதனின் ஈர்வாள். பறம்பின் குரல் ஒலிக்கும்.